அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த காலம் நல்ல ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய கஷ்டங்களை நீங்கள் சந்தித்தாலுமே அதிலிருந்து உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றிடலாம். உறவினர்களுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரைகளை பெற்று செயல்பட வேண்டும். உங்களுடைய துணை இடத்துல நல்ல ஒரு உறவு மேம்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய துணையை நீங்கள் நம்புங்கள். மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை விரட்டி நேர்மறை சிந்தனையுடன் நீங்கள் செயல்படுங்க. நேரத்தை எப்படி பயன்படுத்துவது, கடினமாக உழைப்பது எப்படி என்பதை இந்த காலகட்டம் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சக பணியாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் நிமித்தமான ஒரு பயணம், இந்த பயணத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அயன சயன போகஸ்தானத்தில் இருப்பதால் சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரக நிலையில் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் அமைந்திருப்பதாலோ, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் புதன் என கிரகங்கள் அமைந்திருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் ராசிக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்காரு. இதுவரை இருந்து வந்த பலவிதமான பிரச்சனைகளை இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் முன்னேற்ற பாதையில் செயல்படுவாங்க. தாயின் உடல்நலத்தில் கவனம் தேவை. உங்களுடைய உடல்நலத்தை பொறுத்தவரை உஷ்ணம் மற்றும் தோல் சம்பந்தமான உபாதைகள் வர வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். நல்ல பணப்புழக்கம் இருக்கு. முயற்சிகளின் பேரில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறும். இந்த காலகட்டத்தில் வீட்டிற்கு தேவையான அனைத்து வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. புதிய வீடு, மனை ஆகியவற்றை வாங்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து வாங்குவது உங்களுக்கு நல்லது. நண்பர்கள், உறவினர்கள் அந்யோன்யமாக இருக்கக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். சற்று முயற்சி எடுத்தால் பதவி உயர்வு உங்களுக்கு வந்து சேரும். தொழில் ஸ்தானம் மிக வலுவாக அமைந்திருப்பதால் வியாபாரிகள் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை பெறலாம். லாபஸ்தானத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் காத்திருக்கு.
வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு விரிவாக்கம் செய்யக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் சற்று தாமதமாகும் வந்தாலுமே முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். பொருளாதாரம் எதிர்பார்த்தபடி இருக்காது. உடன் இருப்போரால் பிரச்சனைகள் வரலாம். அரசியல்வாதிகள் சீரான ஒரு பலன்களை எதிர்பார்க்கலாம். சுகஸ்தானத்தை புதன் பார்ப்பதால மாணவ மணிகளுக்கு முயற்சிகளுக்கு தகுந்த பலன்கள் வந்து தீரும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாகும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம், வியாபாரிகளுக்கு லாபகரமான ஒரு காலகட்டம். அரசாங்க உத்தியோகர்கள் பணியிடத்தில் பணி சம்பந்தமான விஷயங்களை மட்டுமே கவனிப்பது நல்லது. ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் துறையில் தகவல் தொழில்நுட்பத்தில் தொழில் விருத்தி ஏற்படலாம். பள்ளி கல்லூரி மாணவர்கள் வெளிநாடு கல்வி பணி குறித்த எண்ணங்கள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக உடல் உழைப்பு ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புகள் காத்திருக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களாக நட்சத்திரங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திரிகோணம் மிகவும் பலமாக இருப்பதால் எதிலுமே தன்னம்பிக்கையுடன் நீங்கள் ஈடுபடுவீங்க. புதிய தொடர்புகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாக்கக்கூடிய வகையிலும் முக்கிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு நட்பு கிடைக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்த்தபடி உங்களுக்கு எல்லாமே நடந்தாலுமே மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ள நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு வியா வேகம் அதிகரிக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்தபடி பொருட்களை அனுப்புவதில் இருந்த தாமதம் நீங்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திடீர் பயணத்தை சந்திக்க நேரிடலாம். எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படலாம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பெண்களுக்கு மனதில் நம்பிக்கை ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் வீண் ஆசைகள் மனதில் தோன்றும். அரசியல்வாதிகள் காரிய தடை தாமதங்கள் ஏற்பட்டு சரியாகக்கூடிய வகையில் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயத்தில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவருடைய குற்றச்சாட்டுகளில் இருந்து சாமர்த்தியமாக நீங்கள் விடுபடுவீங்க. திடீர் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. பண தேவை ஏற்பட்டாலுமே அதை திறமையாக நீங்கள் சமாளித்து வெளிவரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களும் சிறப்பாக பணிபுரிந்து உங்களுடைய நிலையை உயர செய்வாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்பு கிடைக்க பெறுவாங்க. சக வியாபாரிகள், பணியாளர்கள் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். அலுவலகம் மூலம் உங்களுக்கு வாகனம் கிடைக்கலாம். என்றே செய்த ஒரு வேலைக்கு இப்பொழுது உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான தொடர்பான ஒரு பேச்சுவார்த்தை மூலம் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர வகையில் உங்களுடைய தொழில் அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. விடுமுறை காலத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இணையதளம் பார்ப்பதில் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் நீங்கள் அமைஞ்சிருப்பீங்க. திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அனுகூலமான நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கல்வியில் தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். சிலருக்கு உயர்ரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகும். அரசு பணியாளர்கள் எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரும். வீரம் பொங்கக்கூடிய தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்கு. வீட்டில் திருமண வைபவங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு புத்திர பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அரசு பதவியில் உள்ளவருடைய தயவால் அனுகூலமான பலன்களை நீங்கள் அடைவீங்க. ஞானிகள் மற்றும் பெரியோர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பக்கத்து வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தொழில் வாய்ப்புகள், லாட்ரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்காங்க. தொழில் சிறப்பான முறையில் நடைபெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்படலாம். நவ நாகரிக ஆடைகளை உடுத்தி மகிழ்வதோடு உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்கள் சகோதரர்களால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வகையிலும் வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கும். இதன் காரணமாக உங்களுடைய தனவரவு அதிகரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சில மாணவர்கள் மிகப்பெரிய சாதனைகளை புரிவாங்க. கல்வியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தவர்கள் ஆச்சரியப்படும் வகையில் சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீங்க. புதிய நட்பு மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தடைப்பட்டு வந்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.